இன்று ஒரு தொழில் ஊராக இருளப்பபுரம் இருக்கிறது என்றால் நம்முடைய முன்னோர்கள் செய்த வளமான திட்டங்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய ஊரில் மிகப்பெரிய எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயம், பார்மசி, அதனைத் தொடர்ந்து கல்வியில் சிறந்தவர்கள் திரு கோவிந்தன் வாத்தியார், திரு விஸ்வநாதன் வாத்தியார், திரு ஸ்ரீ கிருஷ்ணன் வாத்தியார் போன்ற பெரியவர்களெல்லாம் வாழ்ந்த நமது ஊர். கமிஷனர் கடை, அரிசி கடை, எண்ணெய் தொழில், இப்படி பல தொழில்களை செய்த நம் முன்னோர்கள் விட்டு சென்ற மிகப்பெரிய இந்த பணி நம்முடைய ஊர் கோயில் சிறப்பாக பெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய ஊர் கோயிலில் பல தலைவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இதற்கு முன்பு பல தலைவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். நம்முடைய வளர்ச்சிக்கு தலைவர்கள் ஒரு சிலரை எனக்கு தெரிந்தவரை சொல்லுகிறேன். 1913இல் ஆரம்பிக்கப்பட்ட நம்முடைய சிவன் கோவிலுடைய பல தலைவர்கள் இருக்கிறார்கள். திரு வலிய பெருமாள் நாடார், திரு ஐயாவு நாடார், திரு பெருமாள் நாடார், திரு ஐயாத்துரை நாடார், திரு கனகசபாபதி, திரு விஜயதுரை சுவாமி, திரு சதாசிவம், திரு சீனியப்பன், திரு சண்முக சுந்தரம், திரு விஸ்வநாதன், திரு விஷ்ணுராம், திரு உதய. மிகப்பெரிய கிணறு உள்ளது. மிக அழகான ஊரை ஒட்டிய குளம் உள்ளது. எல்லோரும் விவசாயம் செய்து கொண்டிருந்த காலத்திலேயே நாம் பெரியவர்கள் ஜாம்பவான்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்திற்கு இடையிலும் நம்முடைய ஊர் பெரியவர்கள் ஜாம்பவான்கள் ஒரு குடிசை தொழிலாக அரிஷ்டம் என்ற ஒரு தொழிலை 1200 கோடியில் கட்டப்பட்ட புதிய பாராளுமன்றத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு செங்கோல் அங்கு நிறுவப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ஆங்கிலேயரிடமிருந்து ஆட்சி மாற்றம் வரும்போது அந்த செங்கோல் நம்முடைய ஆதீனத்தின் மூலம் மவுண்ட் பேட்டனிடமிருந்து நம்முடைய முதல் பாரத பிரதமர் திரு ஜவஹர்லால் பெற்றுக்கொண்டார். ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது அந்த செங்கோல். அந்த செங்கோலுக்கு பெருமை கொடுத்தவர் இன்றைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர்களுக்கு இந்த சிவ நெறி கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம் என்று உங்கள் அனுமதியோடு நான் சொல்கிறேன். நண்பர்களே, பெரியவர்களே, பல பிரதமர்களை இந்தியா கண்டிருந்த போதிலும் ஜவஹர்லால் நேருவிடம் கொடுக்கப்பட்ட நம்முடைய பாரம்பரியமிக்க செங்கோல் ஒரு பொருள் காட்சியில், ஒரு அருள் காட்சியில் வைக்கப்பட்டிருந்த அந்த செங்கோல் கிட்டத்தட்ட 100 பவுன் கொண்ட அந்த செங்கோல் அனாதை இருந்ததை, அதற்கு முன்பு பல பிரதமர்கள் வந்தார்கள். மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி, திரு PV Narasimha Rao, Thiru Deve Gowda, I.K. Gujral, VP Singh, மன்மோகன் சிங், இப்படி பல பிரதமர்கள் வந்த பிறகும் அந்த செங்கோல் அனாதையாக ஒரு பொருட்காட்சியில் இருந்ததை இன்றைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அதனை எங்கு நிறுவ வேண்டுமோ அதனை இன்று நம்முடைய மனசாட்சியாக, சாட்சியாக, நீதியின் சாட்சியாக செங்கோல் நம்முடைய புதிய பாராளுமன்றத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு நம்முடைய முன்னோர்கள் இட்ட காரணத்தினால், நம்முடைய முன்னோர் இட்ட வாய்ப்பினையை இன்று நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் அந்த மிகப்பெரிய செங்கோலை நிறுவி தமிழர்களுக்கு மிகப்பெரிய மரியாதையும் தேவாரம் திருவாசகத்துக்கு அங்கு பாட வைத்து, அங்கு பாடிய தேவாரம் திருவாசகம் பாடிய பெரியவர்களுக்கெல்லாம் சன்மானங்களையும் வாழ்த்துக்களையும் வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவித்த உள்ளார்கள். ஸோ நம்முடைய தமிழும் நம்முடைய ஆதீனங்களுடைய பணிகளும் நம்முடைய செங்கோலும் இன்று டெல்லியில் ஆளுகின்ற செங்கோலாக இருக்கின்ற பெருமையை கொடுத்த நம்ம முன்னோர்களுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. மிக சிறப்பாக வரலாறுகளை கூறினீர்கள். அடுத்தபடியாக.